பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி 2024ஆம் ஆண்டின் குருப்பெயர்ச்சி என்றைக்கு நிகழ்விருக்கிறது, குரு எங்கிருந்து எங்கு போகிறார், எத்தனை நாள் அங்கு இருப்பார், அதன் காரணமாக என்ன பலன் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். குருப்பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி நிகழவிருக்கிறது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி காலை 11:48 அந்த நேரத்துக்கு நடக்க போகிறது. இவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ந்து செல்லவிருக்கிறார். ரிஷப ராசிக்கு போய் உட்கார போறாரு மேஷத்திலிருந்து. இதன் காரணமாக இவர் ரொம்ப நல்ல பலன்களை அளிக்க போகிறார். ஏன் இப்போ ஒருத்தர் சொன்னாரு, உங்களோட லக்னம் இதுவா இருந்தா இந்த பலன், உங்களோட லக்னம் இதுவா இருந்தா, கிடையவே கிடையாதுங்க. ராசிக்கு மட்டும்தான் பெயர்ச்சி பலன்கள், லக்னத்தை பொறுத்து பெயர்ச்சி பலன்கள் கிடையாது. அது யாரோ குழம்பிருக்காங்க போல இருக்கு, அதனால சொல்லியிருக்காங்க. அதனால லக்னத்திலிருந்து எத்தனாம் இடத்துக்கு போறான்றது நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ராசியிலிருந்து எத்தனாம் வீட்டுக்கு போகிறார் அது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். எந்தெந்த வீட்டை பார்க்கிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறான்னு சொன்னேன். இது இன்னொரு ஆர்குமெண்ட் பெருசா இருக்கு. ரிஷப ராசி ஏன்னா நிறைய பேர் இப்போ அநேகமா எல்லாருக்குமே ஜோதிடம் தெரியும், நான் சொல்லிதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, அதனால பல பேருக்கு தெரியும். ஆனா அதுல சில சந்தேகங்களோட தான் அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதுபடி பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் சொல்றாங்க, அடடா ரிஷபராசியோட ராசிநாதன் சுக்கிரன் ஆச்சே, இவர் தேவகுரு அவர் அசுரகுரு, ரெண்டு பேரும் எனிமீஸ் ஆச்சே, ரெண்டு பேருக்கும் நல்ல நட்பு கிடையாதே, அதனால தன்னுடைய எதிரி வீட்டுக்கு போறதுனால எங்களுக்கெல்லாம் எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. கிடையாதுங்க. அவர் ரிஷப ராசிக்கு போனாலும் கூட ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. குரு பகவான் முழு சுபகிரகம், அவருக்கு கெடுதல் செய்ய தெரியாது. வாய மூடிட்டு இருப்பாரே தவிர, கொஞ்சமா நன்மையை தருவாரே தவிர முழுசா கெடுத்து யாரையும் விடவே மாட்டாரு. அந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போகும்பொழுது கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷம், அதான் கிருத்திகை கடைசி ரெண்டு பாதங்கள், ரோஹிணி மிருகசீர்ஷம், இந்த நட்சத்திரங்கள் வழியாக சாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரத்தில் அவர் போகவிருக்கிறார் குரு பகவான். இதுல பாத்தீங்கன்னா கிருத்திகை அப்படின்னா உங்களுக்கு பலருக்கு அது தெரிஞ்சிருக்கும். கிருத்திகை சூரியனின் நட்சத்திரம், ரோகிணி சந்திரனின் நட்சத்திரம், மிருகசீர்ஷம் செவ்வாயின் நட்சத்திரம். இது எல்லாத்து வழியாகவும் குரு பாஸ் பண்ற போது இது யாருமே அவருக்கு பகை கிடையாதே, யாருமே எதிரி கிடையாதே. இந்த சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் நமக்கு நல்லது தானே செய்வாங்க. இன்னும் கேட்டா அவர் மிருகசீர்ஷ நட்சத்திரத்து வழியா போற போது செவ்வாயும் குருவும் நமக்கு ஒரு மிக்சட் பலனை கொடுத்து குருமங்கள யோகம்ங்கிற யோகத்தை கூட நமக்கெல்லாம் கொடுக்க போகிறார். ஆக குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா 12 ராசிகளுக்கும் அவர் நல்ல பலனைத்தான் தருவார். ரெண்டு காரணம். குரு பகவான் முழு முழு சுபகிரகம் இப்பதான் சொன்னேன். இன்னொரு காரணம் என்னன்னாக்கா அவர் இருக்கும் இடமாவது நன்றாயிருக்கும், அவர் பார்க்கும் இடமாவது நன்றாயிருக்கும். அவர் 3 இடங்களை பார்க்க போகிறார், நமக்கு தெரியும். ஆக மொத்தம் 4 வித பெர்மிட்டேஷன் காம்பினேஷன்ல அவர் நமக்கு பலன்கள் கொடுக்கச்சு. ஏதோ ஒரு காம்பினேஷன்ல நல்ல பலன் கிடைச்சே தீரும். அது மட்டுமல்ல, இவர் வந்து இந்த ஒரு வருஷத்துல, அதாவது இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி துவங்கி 2025ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் அவர் இதே ரிஷபராசி மேலேயே தான் இருக்க போறாரு. இந்த வாட்டி வக்கரமா வருது, ரிவர்ஸ்ல வருது, இந்த ரெட்ரோகிரேஷன் எதுவுமே கிடையாது. மொத்தம் மொத்தம் அவர் ரிஷபத்திலேயே தான் இருக்க போறார். முழு பலனையும் நமக்கு கொடுக்க போறார். அப்படி பார்க்க போனா ஒரு வருடம் மற்றும் 15 நாட்களுக்கு அவருடைய பலன்கள் நமக்கு கிடைக்க போறது. மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? 2024 மிதுன ராசிக்கு, அதாவது இத்தனை நாளும் போன வருடம் 2023 நடந்த குரு பெயர்ச்சியின்படி மிதுனத்துக்கு 11ஆம் வீட்டில் குரு இருந்தார். நிச்சயமா 11ஆம் வீடு லாபஸ்தானம்ங்கிறது நிறைய பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு தான். அவர் உங்களுடைய 3ஆம் வீடு, 5ஆம் வீடு மற்றும் 7ஆம் வீட்டை பார்த்துட்டு இருந்தாரு. அது எல்லாமே நல்லா இருந்தது. குரு இருந்த இடம், பார்த்த இடம் எல்லாமே நல்லா இருக்கு. இப்பவும் நல்லா இருக்கு. இந்த வருடமும் குரு வரப்போகும் இடம், பார்க்க போகும் இடம் எல்லாமும் ரொம்ப நல்லா இருக்கு. குரு உங்களுடைய 12ஆம் வீட்டுக்கு வரவிருக்கிறார் மே மாசம் 1ஆம் தேதி. 12ஆம் வீடு அச்சிச்சோ விரயஸ்தானமா போச்சா. விரயம்னா செலவுங்க. குருனா முழு சுபகிரகம். முழு சுபகிரகம் செலவு ஸ்தானத்துக்கு வரப்பொழுது செலவுகள் நிறைய இருக்கும். என்ன மாதிரி செலவு இருக்கும்? எல்லாமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செலவுகளாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்ல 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 விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாளும் நடக்காத ஒரு விஷயங்களுக்காக நீங்க தைரியமா செலவு பண்ணுவீங்க. ஒரு செலவு கூட உங்களுக்கு கஷ்டமோ பயமோ வருத்தமோ கொடுக்காது. If at all பயந்து கொண்டோ கஷ்டப்பட்டு கொண்டோ வருத்தப்பட்டு கொண்டோ ஒரு செலவை செய்ய வேண்டி வந்தால் கூட அந்த செலவுடைய அந்த எண்ட் ரிசல்ட் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமா இருக்கும். எந்த விதமான காரணத்துக்காக நீங்க செலவு பண்ணாலும் அது நல்ல விளைவையும் மகிழ்ச்சியையும் உங்களுக்கு கொடுக்கும். இந்த 12ஆம் வீட்டு குரு வேற என்ன செய்வார் அப்படின்னா, கல்யாணம் வீட்டுல வந்து ரொம்ப நாளா கல்யாணங்கள் நடக்காம இருந்திருக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்காம இருந்திருக்கும், போஸ்ட்போன் ஆகிட்டே போயிருந்திருக்கும்.
அது எல்லாமே இப்போ நடக்க ஆரம்பிக்கும். தவிரவும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. செலவு வந்து உங்களுடைய முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும்னு முன்ன பழைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி செலவு வந்து சேமிப்பாகும். ஏதோ ஒரு வகையில நீங்க இன்னைக்கு செய்ய போற செலவுகள் எல்லாமே, இந்த வருடம் நீங்க செய்ய போற எல்லா செலவுகளுமே பிற்காலத்தில் நல்ல நல்ல ரிசல்ட்ஸை கொடுக்க போகுது. சரி, இந்த குரு பெயர்ச்சியின்படி குரு உங்களுடைய எந்தெந்த வீட்டை பார்க்கவிருக்கிறார்? முதல்ல 4ஆம் வீட்டை பார்க்கவிருக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு அழகான ஒரு விஷயம். 4ஆம் வீட்டை பார்க்கும்போது உங்க அம்மாவுடைய கஷ்டங்கள்லாம் சரியாகும். அம்மாவுக்கு வாழ்க்கையில முன்னேற்றங்கள் இருக்கும். உங்க அம்மா ஒரு ஒர்க்கிங் உமன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்கும். அம்மாவுக்கு நகைகள் கிடைக்கும், வாங்குவாங்க, அல்லது அவங்க அம்மா வீட்டிலேருந்து அவங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து உங்களுடைய அம்மாவுக்கும் உங்களுக்கும் நடுவில் இத்தனை நாளாக கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் நீங்க ஏற்படுத்தி இருந்தீங்க பார்த்தீங்களா, அது எல்லாமும் தீர போகிறது. தவிர வாகனங்கள் நீங்க வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. புது வண்டி வாங்கணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க, அதை வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைங்க, நான் எனக்கு ரொம்ப அவ்வளோ வயசெல்லாம் ஆகலை, எனக்கு 7 வயசு தான், 8 வயசு தான், 5 வயசு தான், 4 வயசு தான், அது மாதிரி சின்ன வயசுன்னு வச்சுங்களேன். வாகன பிராப்தி, வாகனத்தில் அடிக்கடி செல்லும் அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்களுக்கு வந்து ரொம்ப சொகுசா சௌகரியமா இருந்த இடத்துல கார் வந்து உங்களை கூட்டிட்டு போகும். அது மாதிரி ஒரு வசதியான விஷயங்கள்லாம் நடக்கும். அடுத்தது வீடு வாங்குவீங்க. ரொம்ப நாளா நீங்க வீடு வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க, ரொம்ப அதுக்கான முயற்சிகள் கூட எடுத்தீங்க. 2-3 வாட்டி கிட்ட வந்தது, அது நடக்காம போச்சு. சில பேர் அட்வான்ஸ் கொடுத்து அந்த அட்வான்ஸை கூட திருப்பி கொடுத்த கதையெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த ராசி நேயர்களுக்கு. ஆனால் இந்த வருஷம் மிதுன ராசிக்கு 4ஆம் வீட்டுக்கு வரவிருக்கிற குரு பார்வை உங்களை வீடு வாங்க வைக்கும், வாகனங்கள் வாங்க வைக்கும், தாயாருக்கு நன்மைகள் செய்யும். அப்புறம் வந்து அந்த ஒரு விரக்தி மனப்பான்மை இவ்வளவு நாளா இருந்தது உங்களுக்கு. என்னத்தை செய்து என்ன நமக்கு பலன் கண்டோம், நமக்கு ஒண்ணுமே கிடைக்கலையே, இது என்ன நம்மளோட முயற்சியெல்லாம் கரெக்டா இல்லையா அப்படின்னு ஓரளவு பணமெல்லாம் வந்துட்டு இருந்தது. ஆனா எண்ணங்கள்ல கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருந்தது உங்களுக்கு. அந்த பயமும் விரக்தியும் இனிமே தீரவிருக்கிறது. நிம்மதியும் சந்தோஷமும் உங்க வாழ்க்கையில நிறையும். அடுத்தது குரு உங்களுடைய 6ஆம் வீட்டை பார்க்கிறார், பார்க்கவிருக்கிறார் மே மாசம் 1ஆம் தேதியிலிருந்து. 6ஆம் வீட்டு குரு பார்வை என்னங்க செய்யும்? மிதுன ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாளும் நண்பர்கள் பத்தின ஒரு பெரிய டென்ஷன் இருந்தது. நீங்க ஏதோ ஒரு நம்பிக்கையோட ஒண்ணு செய்ய போக அவங்க கோச்சுப்பாங்க, அவங்க வந்து கடைசியில வந்து ஒரு உங்களுக்கு நண்பரா பகைவரா அப்படின்னு தெரியாத அளவு கொஞ்சம் டென்ஷன்ஸ் வரும். நீங்க யாரையான நம்பி கொடுத்த காசெல்லாம் கூட அவங்க தருவாங்களா மாட்டாங்களான்னு ஒரு பெரிய டென்ஷன்ல கொண்டு போய் விட்டுருக்கும். அதெல்லாம் இனி கிடையாது. அதே நண்பர்கள், போன வருஷம் எந்த நண்பர்கள் டென்ஷன் பண்ணாங்களோ அதே நண்பர்கள் அல்லது சில நல்ல நண்பர்கள் உங்களுக்கு பெரிய நன்மைகள்லாம் செய்ய போறாங்க. நண்பர்களால பெரிய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். பார்க்கறது குருவாச்சே, அதனால நண்பர்கள் குரு மாதிரி நடந்துப்பாங்க.
உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகாட்டுதல்களை அவர்கள் செய்வார்கள். உங்களோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோ அல்லது ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோ உங்களுக்கு சில சமயத்துல உங்களுக்கு இத்தனை நாள் விளங்காத பாடத்தை விளங்க வச்சு உங்களை வாழ்க்கையில முன்னேறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் ரொம்ப நாளா ஒரு சின்ன ஹெல்த் ப்ராப்ளம் உங்களை படுத்திட்டே இருந்தது ரொம்ப நாளா. அதாவது வந்து சாதாரண ஹெல்த் ப்ராப்ளம் இல்லை, லாங் ஸ்டாண்டிங்கான ஹெல்த் ப்ராப்ளம், பல வருடங்களாக உங்களுக்கு தொடர்ந்த பிரச்சனைகள், எஸ்பெஷலி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு டென்ஷன் கொடுத்துட்டு இருந்திருக்கும். அந்த டென்ஷன் இந்த வருடம் மெல்ல மெல்ல நீங்கும். ஏன்னா ருண ரோக சத்துருஸ்தானம், ரோகம்னாக்க உடம்புக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடு, அதெல்லாமும் தீரும். நீண்ட நாள் நீண்ட நாளா இருந்துட்டு வந்த வியாதிகள் தீரும். அப்புறம் வந்து நல்ல நல்ல நண்பர்கள் உங்களுக்கு சேருவாங்க, புதுசா புதிய நண்பர்கள். அநேகமா சிலர் வந்து அதுல டீச்சிங் ப்ரொஃபஷன்ல இருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, டீச்சர், ப்ரொஃபஸர் அது மாதிரியான நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அல்லது உங்களுடைய டீம் லீடர் இருக்கார் பார்த்தீங்களா, அல்லது உங்க ஆஃபீஸ்ல மேனேஜர் கேடர்ல இருக்கிறவங்க, உங்களுக்கு மேலதிகாரியா இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு நண்பர்களா மாறுவாங்க. அந்த டிஸ்டன்ஸ் இவ்வளோ நாளாக மெயின்டைன் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த டிஸ்டன்ஸ் இல்லாமல் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா சேர்ந்து வெளியே போறது, அரட்டை அடிக்கிறது, சேர்ந்து சாப்பிட்றது, அது மாதிரியான சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்கும். அடுத்தது குரு பார்க்க போறது உங்களுடைய 8ஆம் வீட்டை. 8ஆம் வீடுனா இவ்வளோ நாளாக ஆரோக்கியம் பற்றின பெரிய டென்ஷன்ஸ் இருந்ததுங்க அவங்களுக்கு. அதாவது வந்து 8ஆம் வீட்டுக்கு உரியவர் வேற சனி, காலெல்லாம் அடிபட்டுட்டு இருப்பீங்க. அந்த சனி வேற 9ல ஆட்சியா இருந்தார் இல்லையா, இருக்கார் இல்லையா இன்னும் கூட. அதனால சின்ன சின்ன விபத்துகள், விபத்துன்னு ரொம்ப பெருசா கூட நடந்திருக்காது, லேசா ஒரு தட்டு தட்டி இருக்கும் கையில காலில், அது ஒரு ஸ்கிராட்ச், ஏதோ ஒரு டென்ஷன் இருந்தது இல்லையா. அந்த மாதிரியான எந்த பிரச்சனையும் இந்த வருஷம் வராது. 8ஆம் வீட்டுக்கு கிடைத்திருக்கிற குரு பார்வை உங்களை முற்றிலும் ஒரு ஆரோக்கியம் மிக்க ஒரு நபரா செய்ய போகுது. அதனால இவ்வளவு நாளா ஆரோக்கியம் பத்தின பயம் இருந்தது, ஃப்ரெண்ட்ஸ் பத்தின பயம் இருந்தது, அம்மாவுடைய உடல்நிலையில கவலையா இருந்தது, எல்லாமே இந்த வருஷம் தீர்ந்து ரொம்ப நிம்மதியும் சந்தோஷமும் உங்களுக்கு கண்டிப்பா வரும். அதனால மிதுன ராசிக்கு இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறது. என்ஜாய். நிச்சயமா இந்த வருட அமைப்பு பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் நன்மைகளைத்தான் தரப்போகிறார். அவருடைய பார்வைகள் உங்களுக்கு நல்ல அருமையா தான் இருக்கு. இந்த வருஷம் உங்களுக்கு பல அமைப்புகள் குரு நல்லபடியா தான் செய்யறாரு. இருந்தாலும் கூடவே அந்த குருவை மனம் குளிர்வித்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிக பலனை பெறலாம். இந்த வருஷம் உங்களுக்கு பலன்கள் கம்மியா இருக்கிற மாதிரி தோணினா சில விஷயங்கள்ல அதோடைய நன்மைகளை நம்ம அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா, சிம்பிள் குருவுக்கான பரிகாரங்கள், குரு பிரீத்தி அப்படின்னு சொல்லுவோம். குரு பிரீத்தி பல வகைகள்ல செய்யலாம். நீங்க ஆசிரியரா நினைக்கிற குருவுக்கு, நீங்க ஒருவேளை ஸ்டூடெண்டா இருந்தா உங்க டீச்சர்ஸ் மனம் குளிரும்படியான காரியங்களை செய்யலாம். அவங்களுக்கு வந்து இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கோ டீச்சர்ஸ் டே அன்னைக்கோ அவங்களுக்கு நல்ல கிஃப்டையோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள நமஸ்காரம் பண்ணி, அதுதான் ரொம்பவே முக்கியம், வணங்கி வழிபட்டு நமஸ்காரம் பண்ணி நன்மைகளை அடையலாம்.
குரு அப்படின்னு எடுத்துனோம்னா பல தெய்வங்கள் குருஸ்தானம்னு நம்ம வைக்கிற அந்த குருவுக்கான பரிகாரங்கள், நமக்கு குருவுக்கான நன்மைகளை தரக்கூடிய தெய்வங்கள்னு பார்த்தோம்னா குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இது போல எந்த தெய்வத்தை அல்லது அத்தனை தெய்வத்தையும் வணங்குங்க, தப்பே இல்லை. குருவாயூர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். வியாழக்கிழமையில மஞ்சள் நிற பொருட்கள் கொடுக்கறது ஒரு நல்ல குரு பிரீத்தியாகும். குருவுக்கான தானியம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து கருப்பு கொண்ட கடலை. சில பேர் காபூலி சன்னா வெள்ளையா இருக்கும் இல்லையா, அதை கொடுப்பாங்க. அது கிடையாது, கருப்பு கொண்ட கடலை தான். அதுக்குள்ளே இருக்கிற கடலை பருப்பு தான் உண்மையான குரு பிரீத்தி. அதனால உடைக்காத அந்த மூக்கு கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்க ஊறப்படணும்னு அவசியம் இல்லை, சுண்டல் செய்யணும்னு அவசியம் இல்லை, அதெல்லாம் செய்தா நல்லதுதான். மாலை கட்டணும்னு அவசியம் இல்லை, செய்தாலும் ஓகே தான். அப்படியே நீங்க பச்சையாவே வாங்கி ஒரு அரை கிலோ கொண்டு போய் கொடுத்தாலும் அதுவும் ஒரு பெரிய நல்ல ஒரு குரு பிரீத்தி, நல்ல ஒரு பரிகாரமா ஆகும். ராகவேந்திர சுவாமி மாதிரி மடங்கள் மாதிரி இடங்களுக்கு போனீங்கன்னா அங்க உள்ள முறை பிரகாரமும், இப்ப நீங்க சாய்பாபா கோயில் போனீங்கன்னா ஒரு 30 லட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லலாம் வியாழக்கிழமைகள்ல. இப்ப நம்ம எல்லாருமே நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, வியாழக்கிழமைகள்ல மட்டும்தான் குரு பிரீத்தி பண்ணணும், பரிகாரம் பண்ணணும், குரு மற்ற நாள்லாம் நினைக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. நாம அப்படி நினைக்கலன்னு கூட பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லோருமே நம்ம என்ன செய்யலாம்னா எல்லா நாட்களிலுமே குருவை வணங்க வேண்டும். எல்லா நாட்களிலுமே நான் சொன்ன இந்த குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இவங்களை எந்த நாள் வேணாலும் நினைக்கலாமே, அதுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு? வியாழக்கிழமைகள்ல நவகிரக சன்னதியில நெய் விளக்கு 3 நெய் விளக்கு ஏத்தலாம். தட்சிணாமூர்த்தி சன்னதியில 3 நெய் விளக்கு ஏத்தலாம். அது தவிர குருவுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமைகள்ல சுமங்கலிகளுக்கு மஞ்சள் பூ, மஞ்சள் பழம் வச்சு கொடுக்கலாம். சுமங்கலிகளுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத விடவும் குருஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது இன்னும் அதிக பலனை கொடுக்கும். இல்லாட்டியும் பரவாயில்ல, யாருக்கு கொடுத்தாலும் நல்ல பலன் தான் கிடைக்கும். இந்த வருடம் முழுக்கவுமே நீங்க ஏதாவது ஒரு பர்த்டே பார்ட்டிக்கோ இல்லை ஒரு வெட்டிங் டே அந்த மாதிரியான விசேஷங்களுக்கோ, கல்யாணங்களுக்கோ, உபநயனங்களுக்கோ அது மாதிரிலாம் போனீங்கன்னா கூடுமான வரைக்கும் மஞ்சள் அல்லது தங்க நிற பொருட்கள்ல கிஃப்ட் வாங்கிட்டு போக பாருங்க. ஒரு கோல்டு பிளேட்டடான கிஃப்டாவோ மஞ்சள் நிறத்துலையோ அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாக்கா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தால் ஒரு நட கண்டிப்பா குருவாயூர் போயிட்டு வர்றது நல்லது. துலாபாரம் மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டினா இன்னுமே நல்ல பலன்களை கொடுக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, சில பெரிய நன்மைகளை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, அந்த மாதிரி குழந்தை பிறக்கணும்னு எதிர்பார்த்தவங்க, அந்த மாதிரி குருவாயூரப்பனுக்கு துலாபாரம் வேண்டினா அது ஒரு நல்ல செயல்பாடா இருக்கும். அப்புறம் நீங்க குருஜி அப்படின்னு யாரையான கூப்பிட்டீங்கன்னா அந்த குருஜிக்கு உங்களாலான காணிக்கையோ நன்மையோ என்ன முடியுமோ செய்யுங்க.
அது தவிர அந்த ஜீயர் சுவாமிகள், ஆச்சாரிய தேவோபவ ஜீயர், அந்த மாதிரியான மகா பெரியவா சன்னதிகள், அந்த மாதிரி காஞ்சி மடம் போகிறது, அந்த மாதிரியான மடங்களுக்கு போய் எந்த குரு இருந்தாலும் அவங்கள நமஸ்கரித்து, ராகவேந்திர மடங்கள், அந்த மாதிரி நிறைய மடங்கள், எவ்வளோ இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, மந்திராலயத்துக்கே போயிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய நல்ல பலனை கொடுக்கும். மஞ்சள் நிறத்துல பூ வாங்கி கொண்டு போய் போடுங்க. மஞ்சள் நிற பழத்தை கொண்டு போய் காணிக்கையா கொடுங்க. இது எல்லாமே அருமையான குரு பிரீதி. நல்ல நெய், நல்லதா குவாலிட்டியா நெய் வாங்கி கொண்டு போய் கோவில்களுக்கு விளக்கேற்றுறதுக்காக கொடுங்க, இல்லை விளக்கு ஏற்றிட்டு வாங்க. முக்கியமாக குலதெய்வத்தை மறக்கவே மறக்காதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு எத்தனை அடிக்கடி போக முடியுமோ அத்தனை முறை போயிட்டு வாங்க. இது எல்லாமே செய்தால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. All the best, good luck.